கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகத்துவம் உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி, பேதையர்களின் வாசலில் நிற்கும் மனிதன். நீதிமொழிகள் ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலிருந்து இருபத்தி ரெண்டு வரை வாசிப்பீர்களானால் அதில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது: ஞானமானது பேதையருடைய வாசலில் நின்று சத்தமிட்டு கொண்டிருக்கிறது. இதற்காக தெய்வீக ஞானம் வீட்டு வாசலில் நிற்கிறது என்றால் பேதருடைய வீட்டுக்குள்ளாக தெய்வீக ஞானத்திற்கு இடமில்லை. ஏனென்றால் இந்த பேதருடைய வீடானது பிரபஞ்சத்தின் ஞானத்தினால் நிரப்பப்பட்டிருக்கிறது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், உலக ஞானமானது ஒருபோதும் கர்த்தரை ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்களுக்கு தெய்வீக காரியங்கள் பைத்தியமாக தோன்றும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் என்ன நடக்கிறது என்று நீங்கள் பார்ப்பீர்களானால், இப்படியாக ஒரு சாட்சியை கேட்டேன். ஒரு போதகர் ஒரு நடிகைக்கு ஃபோன் செய்து உங்களோடு நான் பேச வேண்டும் என்று சொன்னாராம். அந்த நடிகை எதற்காக என்று கேட்டார். உடனே இவர் சொன்னார், உங்களிடத்தில் இயேசுவை குறித்து பேச வேண்டும் என்பதாக. ஆனால் அந்த நடிகை அதற்கு மறுப்பு தெரிவித்துவிட்டு அடுத்த வாரம் பார்க்கலாம் என்று சொல்லி ஃபோனை கட் பண்ணி விட்டாராம். என்ன நடந்தது தெரியுமா? எந்த நாளில் அவரோடு கூட அந்த போதகர் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாராம். அந்த நாளில் அந்த நடிகையை தற்கொலை செய்து கொண்டார். எத்தனை பரிதாபம் பாருங்க. இப்படித்தான் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில, உலக மனுஷனுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிற கொண்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? இவர்கள் தெய்வீக ஞானத்துக்கு தங்களை ஒப்பு கொடுப்பதில்லை, தெய்வீக ஞானத்தை தாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆகவே தான் அநேகருடைய வாழ்க்கை இருளுக்குள்ளாய் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே வருகிற நாட்களிலே தெய்வீக ஞானத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. பாருங்க, சாலமன் ராஜா அவருடைய ஞானத்துக்காக அவர் ஜெபித்தார். தேவன் எல்லாவற்றையும் கொடுத்தார் என்று வேதத்திலே காண்கிறோம். ஆகவே நீங்களும் தெய்வீக ஞானத்தை கேளுங்கள், உங்களுக்கு எல்லாம் கொடுக்கப்படும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஜெபிக்கலாம். எங்கள் அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நாளிலும் அப்பா உம்முடைய ஞானம் எவ்வளவு அவசியம் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீங்க. ஆகவே எங்களிடத்தில் இருக்கிற அந்த உலக ஞானத்தை எடுத்துவிட்டு உம்முடைய ஞானத்தினால் எங்களை நிரப்பும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.